இந்த நிலையில் பிராமண வகுப்பைச் சேர்ந்த சோமே, ரவிதாசன், பரமேஸ்வரன் மற்றும் ரவிதாச பிரம்மவித்தன் ஆகியோரால் ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டான். மேலே குறிப்பிட்ட கொலைகாரர்களை பற்றின உடையார்குடி கல்வெட்டு அவங்கள துரோகிகள் அப்படின்னு குறிப்பிடுது. இதனால் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட 4 பேரும் சோழ நாட்டு அதிகார மட்டத்தில் உயரிய பதவியில் இருந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஆதித்த கரிகாலன் இறந்த சில வருஷத்திலேயே சுந்தர சோழன் இறந்தான். சுந்தர சோழனுக்கு அப்புறம் கண்டராதித்தனோட மகனான மதுராந்தக உத்தம சோழன் சோழ பேரரசோட மன்னனானான். இவன் 17 வருஷம் ஆட்சியில் இருந்தான். உத்தம சோழனோட மரணத்துக்கு அப்புறம் சுந்தர சோழனோட இளைய மகனான அருள்மொழிவர்மன் ராஜராஜ சோழன் அப்படிங்கிற பட்டப்பெயரோட சோழ பேரரசோட மன்னனானான். ராஜராஜன் மற்றும் அவனுடைய மகன் ராஜேந்திரன் 2 பேரும் சேரநாடு, தொண்டை நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு மற்றும் ஈழ நாடு.